சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே குறைந்த வட்டியில் லோன் வழங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐந்து வங்கிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்ன வங்கிகள், எந்த வங்கியில் நம்மளுக்கு குறைவான வட்டியில் லோன் கொடுக்குறாங்க அண்ட் எதிர் எதற்கெல்லாம் லோன் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்றது ஏற்படுறது. பல சமயங்களில் அது மருத்துவ அவசரமாக இருக்கலாம், இல்லைனா திருமணம் காரணமாக நமக்கு பணம் அப்படிங்கிறது தேவைப்படலாம். இதை தவிர்த்து நிறைய விதமான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நமக்கு லோன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தேவைப்படுது. சொல்ல போனோன்னா இப்போ அனைவருமே லோன் கட்டுறதுக்காக தான் ஓடு ஓடுன்னு ஓடிட்டுருக்குமோ தவிர சேவிங்ஸ் அப்படின்றதே அதிக பேர்கிட்ட இப்போ இருக்கிறது கிடையாது. நம்ம சம்பாதிக்கிறதை விட டபுள் மடங்கு தான் நமக்கு ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்குது. இது யாரோட லைஃப்லலாம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க எந்தெந்த வங்கிகள் மூலமாக நம்ம குறைந்த வட்டியில் கடன் பெற முடியும், அது எந்த வகையான கடன் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனிநபர் கடன் சொல்லக்கூடிய பர்சனல் லோன் தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த பேங்க்ல எவ்வளோ வட்டி வந்து கம்மியாக கொடுக்க போகிறாங்க அப்படின்றத இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இதில் ஃபர்ஸ்ட் முதல் வங்கின்னு பார்த்தோன்னா ஹெச்டிஎஃப்சி வங்கி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெச்டிஎஃப்சி வங்கியில் தனிநபர் கடனுக்கான வட்டி விகிதம் பத்து புள்ளி எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து தொடங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க்கு இதுலேயுமே வந்து சேம் வட்டியில் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த வட்டி விகிதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க சிபில் ஸ்கோரை பேஸ் பண்ணி குறைவாகவும் மாறலாம், இல்லை அதிகமாகவும் மாறலாம். ஸோ ஹெச்டிஎஃப்சியில் ஈஸியாக உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக இந்த பர்சனல் லோன் அப்படிங்கிறது கிடச்சிரும். நெக்ஸ்ட் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய வங்கி இந்தியன் வங்கி. இதில் பர்சனல் லோனுக்கு பத்து புள்ளி எண்பத்தி அஞ்சு பர்சன்ட்லேருந்து பதினாறு புள்ளி பத்து சதவீதம் வரை வட்டி விகிதத்தில் தனிநபர் கடன் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது இடத்துல இருக்கிறது கனரா வங்கி. பத்து புள்ளி தொண்ணூற்றி ஐந்து பர்சன்டேஜ்ல இருந்து பதினாறு புள்ளி நாற்பது பர்சன்டேஜில் வட்டி அப்படிங்கிறத வழங்குறாங்க. ஐடிஎஃப்சி வங்கியை தான் ஃபைனலாக கொடுத்துருக்காங்க. இதில் பத்து புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது முதல் இருபத்தி மூன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் வரை வந்து இந்த பர்சனல் லோனுக்கான வட்டி அப்படிங்கிறது கிடைக்கப்படுது. உங்களுக்கு ஹெச்டிஎஃப்சியில் கிடைக்கல அப்படின்னும் போது பர்சனல் லோன் ரிமைனிங் இருக்க பேங்க்ஸில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், கட்டாயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனலாக ஒரு குட்டி டிப்ஸ் சொல்லிடுறேன். நீங்கள் எங்கே போய் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே பேங்க்கில் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அப்படின்றது எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குறைந்த அளவில் வட்டி அப்படிங்கிறது ஈஸியாக பெற்றுக்க முடியும். ஸோ வங்கியில் லோன் வாங்குறவங்க கட்டாயமாக இந்த பேங்க்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.